சத்தியமா ஐயர் எங்க அம்மாவை வச்சு எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
அப்படியே இருந்தாலும் இது வெளிச்சமா சொல்லலாமா?
நானாவது என் மனசுல கத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கின்னு வரேன். எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்மிறீங்க.
சரி, மந்திரத்தை சீக்கிரம் சொல்லு சொல்லு.
ஐயோ கடவுளே, பச்சரிசி சோறு வப்புச்சுக்குச்சோ
ஏய், என்ன அப்படி உட்கார்ற?
இரு மொச்சக்கொட்டை பயிர் வந்தது.
ஐயோ, ஒரே நாத்தம் அடிக்குதா.
வாயு பகவான் வந்துட்டான், இன்னும் அக்னி பகவான் வந்துடணும்.
கொஞ்சமாடா.
ஐயரை எங்கன்னா வாடா போடன்னு சொல்லு. ஏ வேற ஐயரை பார்த்து
சொல்லிட்டா இரு, கோச்சிக்காதீங்க.
பொண்ணு வந்து குஞ்சத்தால நிமிரக்கூடாது, நின்றுவாங்க அப்புறமா.
ஐயர் என்ற போனூல எங்க போனா?
ஆண்டா
எங்க போனூல?
சரி விடு, ஏதோ ஒரு நூலுக்கு மாட்டேன். இந்த கதை சொல்லத்தான் வருவீங்க நீங்க. கல்யாணத்தை ஏதோ ஒன்று பிடிக்கிறான். நான் கரெக்டாக போய் மாட்டிக்கிட்டு போறேன். ஏடா அது ஒரே சொல்ல எப்படி தெரியும்? ஓம் ஓம்.
டேய், என்னடா ஆரம்பத்திலேயே வந்த தும்பு தும்புற நீ?
ஏய்,
ஐயருக்கு ஜலகர தோஷம்.
அட பாவி.
ஆடு செத்து போற மாதிரியே.
ஆவாதன வேதனாம் சமர்ப்பயாமேன். ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் ஜாங்கிரி பி ஜகல்போ ஆவாதன வேதனாம் அரகரா அரகரா.
ஏய் ஏய், மலர்களை எங்க போட வேண்டும்?
ஓம். கடவுளே கடவுள்,
மலர்களை எங்க போட வேண்டாம் சொல்றோம்.
இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டே இருக்கு. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம் ஓ சசி வர்ணமா, ஓ சசி வர்ணமா, சசி வர்ணமா, சாரதா அது பின்னாடி வரணுமா, கோமதியா முன்னாடி வரணுமா, பின்னாடி போன காட்சி சீக்கிரமாக வரணுமா, வாய கழுவி கொண்டு வரணுமா, சீட்டு பட்டுடுச்சு சீட்டு பட்டுடுச்சு ஜாங்கரி பீஜகஸ்து.
வீடியோ எடுக்கிறியா?
ஓம் பங்காளியெல்லாம் வந்துட்டாங்களாப்பா? மீசை அடிக்காதவங்கெல்லாம் மீசை அடிச்சுக்குங்க.
ஏய், எந்த
கல்யாணத்துல போட்டா எடுக்க மாட்டாங்க. மீசை கீசை மாட்டா போட்டால போய் மூஞ்சி மாட்டிக்காத. இல்லைன்னா வேற
போகாதப்பா போகாதப்பா
ராமரகரா அரகரா தாலி அறக்கரா கத்தாய கண்ணால குத்தாத நீ என்ன நான் உச்சி மண்டையிலே சுருங்குது வித்தார தள்ளி.
என்ன மந்திரம் இது?
என்னடா வாயா, என்னடா என்னடா.
என்ன மந்திரம் இது?
எத்தனை கல்யாணம் மண்டபம் போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா புரியுதா? சூத்தம் முடிக்கணும் உட்காந்து மொழி வச்சு சாப்பிட்டு வேற ஆளை பத்தி
போகாத போகாத ஐயரே, தவறா நினைக்காத.
அதுக்குதான் ஒத்த பிராமணனா வரக்கூடாது. ஏது வர கட்டியா ஓடு ஓடு ஏறி போடு. ஒப்பா இருக்கிறாளா?
இருக்காரு ஐயரே.
இது சாவடிக்கு தானே? தாத்தா இருக்கிறாளா?
இல்ல ஐயரே.
இல்லைங்கப்பா. சிவன் கோயிலுக்கு போய்க்கிறியா?
இல்ல.
நீங்க மாலி அம்மாவாசை தானே?
ஆமா ஐயரே.
உட்காரு. எப்படியா பையா போறாடா போறாங்க போற போறாங்க முட்டி போறா என் பிராண முட்டி போடுறார். பிதா பரிசுத்த ஆவியில் வலது கால் வலது கால் போடுறா போடுறா என் பிராணத்தை வாங்க போடுறா. ஓம் ஓம் சுபவஸ்து. இதுதான் நான் மோதிர வரல காட்டு.
ஐரா மீந்திச்சு ஐரா.
உள்ள யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன் வாயில வைக்காதப்பா? வாய மோடுறா தேவடியா மகன. என்ன கோத்திரம்?
தெரியல ஐரா.
உன் தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி. அரகரா அரகரா அரகரா
இந்த முதல்ல சொல்லல ஐரா.
அரகரா அரகரா எவன் வீட்டுல தாலி அரகரா?
அரகரா
அரகரா ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 ரங்கசாமி அரகரா
அரகரா
மகனாகிய ஒப்பா பேரு
முனிசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டரு முன்சாமி ஒடியாரா. மண்ணு மறிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உம்மா செருப்பு அலடி பையன் மதமே மாறிட்டுக்கிறான்.
மேரி மாதா
உன் பேரு என்னத்த
சஃபி. அட முகமது சஃபி ஐரா.
என்ன தப்பி?
முகமது சஃபி.
ஓ, நீ முஸ்லீம் கட்டிங்க?
ஆமா ஐரா.
நீ முஸ்லீம். உம்மா கிறிஸ்டின், உப்பா ஒடையார், உன் தாத்தா கவுண்டரு.
கிறிஸ்டின்.
என்ன கோத்திரம்?
தெரியல ஐரா தான்.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாம் ஆவாகதிர வேணும். அரகரா உர்ரா தன் தனத்தை ஒடியா மோனு மலமல தட்ட புடி
எதுவாக தெளிவா சொல்ல ஐரா.
புடி தலைவலின்னு பார்க்கணும். புடி அரகரா புடி அரகரா அரகரா புடி புடி புடி. ஒரு ஐயரு ரவுடி ஆவத்தை பண்ணி தான் பார்க்க போறோம். புடி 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 வா புடி உம்மால குடிடா.
ஏய் ஏய், என்ன பண்றது?
அரகரா வாய தரக்க வாய தரக்க அரகரா அரகரா சிரிப்பு வைக்கிறான் நானு.
அரகரா டேய் சொர்க்கராஜன் பாரு, சொர்க்கராஜன் மாட்டிக்கிறான். அரகரா.
அரகரா.
கலைதேவி நாடக மன்றத்தில்
அரகரா.
மன்னராக வேடமேற்று நடிக்கும்
அரகரா.
ராணிப்பேட்டை அடுத்த லாலாப்பேட்டை லாலாப்பேட்டை பக்கத்தில் நெல்லிக்குப்பம் கிராமம் வேலாயுதம் ஐயா அவர்கள் செத்து சிவலோக பதவி சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி.
அரகரா. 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 அரகரா.
தேவடியா
மன்னவா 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 மன்னவனே அதெல்லாம் மாங்கனி
டேய், இதுக்காடா என்ன கொண்டாந்து கம்பெனில சேர்த்துட்டு எனக்கடா தேவசம் கொடுக்குறீங்க?
ஐயரா ஐயரா ஐயர், இது என்ன பண்றது?
ஜோடியா பையன் ஜலத்துல விடுறா.